9 எங்கப்பா ஆகுது? 3.
வெயில் வரல, ஒன்றும் வரல.
ஆமாங்க அண்ணா, ஃபுல்லாகவே பனியாக தாங்க அண்ணா இருக்குது. ஒன்றுமே தெரில ஃபோனு. எதனால் இன்னைக்கு இவ்வளோ பனி? ஒன்றுமே தெரில கருணா. ஏய், என்ன அநியாயத்துக்கு இப்படி இருக்குது பனி? ஒன்றுமே தெரில வரேன் கண்ணுக்கு. அங்கே தண்ணி இருக்கிறதே தெரில, அவ்வளோ பனி. வா, ஊட்டியில் கீட்டியில் இருக்கோமா நம்ம? தமிழ்நாட்டில் தானே இருக்கோம். ஊட்டியில் இருக்கிற மாதிரியே இருக்குது. ஊட்டியில் கூட இவ்வளோ பனி இருக்காது போல 9 மணிக்கு.
போடு குல்லா போடு, குல்லா போடு. அப்புறம் அடுத்த வாரம் வெளியே வந்து இன்னும் 2 வருஷம் கொடுத்துருவோம்.
எங்கள் தோட்டத்தில் ஒன்றுமே தெரியல, ஃபுல்லாக பனியாக தான் இருக்குது. ஃபுல்லாக பனி இன்னைக்கு, என்னன்னே தெரில. வாத்துங்களுக்கு தான் ஒரே கொண்டாட்டம், ஜாலியாக இருக்கிறாங்க. வாத்து கூட்டங்களா எவ்வளோ ஜாலியாக திரியிறாங்களா வாத்து கூட்டங்க மட்டும். அங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, இங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, அங்கே கொஞ்சம் பேர். அங்கேயும் குளம் இருக்குல்ல, அதனால் அந்த தண்ணியில் கொஞ்சம் பேர், இங்கே இந்த பக்கம் கொஞ்சம் பேர். போகிறது பாருங்கள், கூண்டு அங்கே இருக்குல்ல, அங்கே போகிறாங்க எல்லோரும் லைன் கட்டி குளிச்சு முடிச்சுட்டு போகிறாங்க கரை ஏறி.
இன்னைக்கு காலையில் 8:30க்கெலாம் வந்தாச்சு. சீக்கிரமாக நம்ம வேலைக்கு. ஒன்றும் இல்லை. ஓய், என்ன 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 என்ன? ஓய், என்ன என்ன என்ன? ம், என்ன வேணும் உங்களுக்கு? குட்டி குசுமா. Okay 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 okay, போதும் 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 போதும். Okay, bye. Hi hi. என் பின்னாடி எங்கே வரீங்க? ஆ, போங்க போங்க, அங்கே போங்க. இல்லை, நான் பண்ணிதான் சாமி. ஓகே.